Maranatha. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா, அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அதனுடைய கிரியையை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம். இந்த வார்த்தையை தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே முதலாவது அதை ஏற்றுக்கொள்ளுகிற உள்ளம் கொண்டவர்களாக இருங்க. நீங்க உங்க சூழ்நிலை, இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற காரியத்தை பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன வைத்திருக்கிறாரோ அதை பாருங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீர்கள். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியத்தை செய்வார். இன்றைக்கு என்ன வார்த்தைனா, ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 21:5. அவர் சொல்லுகிறார், நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், எல்லாவற்றையும் நான் மாற்றுகிறேன். ஏசாயால தேவன் சொல்லும்போது சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில புதுசான விஷயத்தை செய்ய போகிறார். அந்த வார்த்தையை நன்றாய் கவனியுங்களேன். சகலத்தையும் புதிதாக்குகிறேன், எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுவார். உங்கள் பேச்சா இருக்கட்டும், உங்களுடைய பழக்க வழக்கமா இருக்கட்டும், உங்கள் நண்பர்களா இருக்கட்டும், உங்களை சுத்தி இருக்க உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய வீடா இருக்கட்டும், எல்லாவற்றையுமே தேவன் புதிதாக மாற்ற போகிறார். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களா? உங்க சூழ்நிலையை பார்க்காதீர்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில வல்லமை வெளிப்படும். ஆண்டு எப்பயுமே ஜீசஸ் பாருங்க, அவர் அற்புதம் செய்தப்ப ஜனங்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்பார். விசுவாசிக்கிறியா, விசுவாசிக்கிறியா, விசுவாசிக்கிறேன். முதலாவது ஆண்டவர் நீ விசுவாசிக்கிறியான்னு ஜனங்க கிட்ட ஒரு காரியத்தை கேட்டு விட்டு அதற்கப்புறம் தான் தேவன் தம்முடைய காரியத்தை வெளிப்படுத்துவார். விசுவாசிக்கிறேன்னு கேட்டுட்டு அவர்கள் விசுவாசித்தால் தான் அற்புதம் செய்வார். அவரா அற்புதம் செய்ய மாட்டார். முதலாவது கர்த்தர் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது விசுவாசம். தேவனுடைய வார்த்தை இருந்தாலும், தேவனுடைய வல்லமே இருந்தாலும், தேவனுடைய அபிஷேகமே இருந்தாலும், தேவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, கொடுக்க நான் ரெடியா இருக்கேன், நான் ஆயத்தமா இருக்கேன், அதை பெற்றுக்கொள்ள நீ விசுவாசிக்கிறியா? நமக்காக அவ்வளோ ஆசீர்வாதம், நமக்காக அவ்வளோ காரியங்களை தேவன் வைத்திருக்கார். பைபிள்ல பாருங்களேன், ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கிற வார்த்தை நிறைய இருக்கும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்னு வசனம் சொல்கிறது. அப்போ ஆண்டவர் எங்க பார்த்தாலும் ஜனங்களை ஆசீர்வதிப்பதுதானே அவருக்கு ரொம்ப பிடித்தமான காரியம். யாரை பார்த்தாலும் பாருங்களேன், அவர் ஆசீர்வதித்தே இருப்பார். அவர் நல்ல வார்த்தைகள், நன்மையான வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருப்பாரே தவிர மற்றபடி அவர் வந்து சபிக்கணும், அவர்களை வந்து எனிமீஸ் கையில ஒப்பு கொடுக்கணும், அதெல்லாம் எப்போனா அவர்கள் தெய்வம் விட்டு தூரமா போகும்பொழுது அவர்களை திருப்பி கொண்டு வரதான் அந்த வழிகளை பயன்படுத்துவாரே தவிர மற்றபடி அல்ல, மற்றபடி சுத்தமா இல்ல. அப்ப தேவன் முழுக்க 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 என்னன்னா, நம்மை ஆசீர்வதிப்பதிலே அவர் நோக்கமுள்ள தேவனா இருப்பார். நம்மை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமான காரியம்.
நம்மை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிடித்தமான காரியம். நம்மை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு இருக்கவே ரொம்ப சந்தோஷமான காரியம். தம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரியம். அப்ப ஆண்டவர் சொல்கிறார், நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். அதற்கு முன்பாக தேவன் சொல்கிறார், முந்தினவைகளை நினைக்காத, பூர்வமானவைகளை சிந்திக்காத. நீங்க எப்போ உங்க தவறுகளையும் உங்களுடைய பழைய வாழ்க்கையிலும் நீங்கள் அதையே சிந்தித்துக் கொண்டு அதையே நினைத்து கொண்டு இருக்கிறீங்களோ, புதுசான காரியம் வரும்பொழுது அதுவுமே கெட்டு போயிடும். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு பால் பாத்திரம் எடுத்துக்கோங்களேன். நீங்க அதுல பால் காய்ச்ச போறீங்க. நேத்தி பால் காய்ச்சி அது அப்படியே கழுவாம இருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கும் அதே பாத்திரத்தை தான் பால் காய்ச்ச போறீங்க. நீங்க என்ன செய்வீங்க? அதை கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுவீங்க. அதே அழுக்கோடு யூஸ் பண்ண மாட்டோம். எந்த பொருளா இருந்தாலும் அழுக்கோடு யூஸ் பண்ண மாட்டோம். உங்க பிளேட்ல நீங்க சாப்பிடுறீங்க, வாஷ் பண்ணாம அப்படியே வச்சுட்டீங்க. அடுத்த நாள் எடுத்து நீங்க அதை யூஸ் பண்ணணும். நீங்க அப்படியே போடுவீங்களா? ஏன், நீங்க சாப்பிட்டது தானே, அப்படியே எடுத்து பயன்படுத்தலாமே. வேற யாருமே பயன்படுத்தல, நீங்க சாப்பிட்டது தானே, நீங்க சாப்பிட்டது நீங்களே எடுத்து பயன்படுத்தலாம். எப்படி இன்னொருத்தங்க யூஸ் பண்ண முடியுமா? நமக்கு என்னைக்காவது அந்த மாதிரி யோசிச்சிருக்கா, நம்ம சாப்பிட்டது தானே, நம்ம அதுலயே போட்டு நம்ம சாப்பிட்டு போய்? இல்ல, ஒன்ஸ் அதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அழுக்காயிடுச்சு. அதை நீங்களே பயன்படுத்தினாலும் திரும்பி அதை நீங்க அதே அழுக்கு பாத்திரத்துல யூஸ் பண்ண மாட்டீங்க. நீங்க என்ன செய்வீங்க? பிளேட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவோம். அதே போலத்தான் தேவன் உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை கொடுக்க போகிறார். அது ஆசீர்வாதமா இருக்கட்டும், திறந்த வாசலா இருக்கட்டும், புதிய எதுவா வேணா இருக்கட்டும், எந்த ஆசீர்வாதமா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில எந்த பகுதியில வேணா தேவன் ஆசீர்வதிக்கட்டும். அது எதுவா இருந்தாலும் உங்களுடைய பழைய சுபாவம், பழைய நண்பர்கள், பழைய உங்களுடைய கேரக்டர்ஸ், உங்களுடைய பழைய இடம், உங்களுடைய பழைய மைண்ட் செட், இதை வைத்துக்கொண்டு தேவன் புதுசான காரியத்தை, புதிய அபிஷேகத்தையும் புதிய வாசலை திறந்தாலும் நீங்கள் அதை கெடுத்து விடுவீர்கள். அதனால ஆண்டவர் சொல்றார், பழசு முற்றிலுமாக மறந்து விடு, முந்தினவைகளை சிந்திக்க வேண்டாம். உங்களுடைய பழைய தவறுகள், தவறு கூடமா நினைக்கூடாது. ஆமா, பழைய தவறுகள் என்ன தெரியுமா செய்யும்? உங்களை அந்த கில்ட்டினஸ்குள்ளேயே வச்சுக்கும். அப்ப நீங்க அந்த கில்ட்டினஸ்லயே இருக்கும்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு புதிய பொறுப்புகளையும் புதிய ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும்பொழுது அதை உங்க உள்ள ஏற்றுக்கொள்ளாத, ஐயோ நான் இதை செஞ்சிருக்கனே, இதுக்கு எனக்கு தகுதியானதா, இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியுமா, இது பிசாசு உங்களுடைய மனசுல கொடுக்கிற ஒரு சந்தேகமா இருக்கும். அந்த சந்தேகத்தினால புதிய காரியத்தை உங்களால முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஃபுல் பிளெக்ஸ்டா உங்களால யூஸ் பண்ண முடியாது. ஆண்டவர் உங்களை முழுசா ஆசீர்வதிக்க நினைச்சாலுமே உங்களால ஃபுல் பிளெக்ஸ்டா அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இப்ப என்ன செய்யணும்னா, நீங்கள் உங்கள் பழைய காரியத்தை மறந்து விடுங்கள். பழைய உங்க வாழ்க்கை, இத்தனை வருஷம் நீங்க பட்ட கஷ்டம், இத்தனை வருஷம் இருந்த உங்களுடைய குறைவுகள், இருளான வாழ்க்கை, உங்களுடைய தவறுகள், நீங்க செஞ்ச ஏதோ ஒரு மற்றவர்களுக்கு செய்த தீமை, எதுவா வேணா இருக்கட்டும், எல்லாவற்றையுமே மறந்து விடுங்கள். மற்றவர்களுக்கு தீமை செய்தால் அதை போய் அவர்களிடம் ஒப்புரவாகிவிட்டு சரி செய்து அவங்களோட ரீகன்சைல் பண்ணிட்டு ஆண்டவருடன் திரும்பி வந்துருங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறார். இதோ தேவன் சகலவற்றையும் புதிதாக்க போகிறார். இதோ தேவன் எல்லாவற்றையும் அவர் மாற்ற போகிறார். விசுவாசிங்க, பழைய வாழ்க்கை இல்ல, புதுசா மாற்ற போகிறார். புதிய சிந்தை. முதலாவது கர்த்தர் உங்களுடைய மைண்ட் செட்டை மாத்த விரும்புகிறார். ஏன்னா நீங்க எப்பயுமே சுத்தி இது மாறலையே, அது மாறலையே, இப்படி இல்லையே, அப்படி இல்லை, நம்ம சுத்தி இருக்கிற காரியத்தை குறித்து யோசிக்கணும். ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய இருதயத்தை மாற்று, உங்களுடைய மைண்டை தேவன் மாத்த சொல்லுகிறார். உங்க மைண்ட் செட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்ம நினைத்து கொண்டிருக்கோம் நம்முடைய வாழ்க்கை வந்து இருக்கிறது இப்படிதான் இருக்க மாட்டிருக்கு. இல்ல, உங்க வாழ்க்கை ஏன் அப்படி இருக்கிற, நீங்க அதே மைண்ட் செட்ல ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க. ஓ, இப்படிதான் நட்டிருக்கு, இவ்வளவுதான் நட்டிருக்கு, இதுதான் செய்யணும் மாட்டிருக்கு, இந்த விஷயம் தான் இருக்கு. நீங்க அதுலயே உங்களை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டீங்க. அப்படி அல்ல, உங்க மைண்ட் செட்டை மாத்துங்க, உங்க வாழ்க்கை தானாய் மாறும். அந்த மைண்ட் செட்டை எப்படி மாத்துறது? தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், அதை எடுத்து அதை திரும்ப திரும்ப வாசித்து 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 உங்களுடைய சிந்தையை மாற்றிக் கொள்ளுங்கள். புதிய சிந்தையை தரித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் சிந்தையை தரித்துக் கொள்ளுங்கள். வெறும் ஆசீர்வாதம் மாத்திரம் இல்ல, பரிசுத்தமான வாழ்க்கை நாம் வாழணும். உங்களுடைய பழைய வாழ்க்கை குறைவுள்ளதும் பழைய வாழ்க்கை வந்து தீமை இருந்தா இருக்கட்டும், அதிலே நீங்கள் இருக்கக்கூடாது. பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நாடுங்கள். தேவனுக்காக சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுங்கள். தீமையை விட்டு, பாவத்தை விட்டு தேவன் பின்பாக போங்கள். பழைய சுபாவம், பழைய காரியம், பாவ சுபாவம் அதெல்லாம் விட்டு தேவனுக்கு முன்பாக போகிற பிள்ளைகளா இருங்க. அதிலே நீங்கள் சார்ந்து கொண்டிருக்கும் தேவனுடைய காரியத்திலே உங்களை நீங்கள் வேறொன்றை செய்யணுமே தவிர மற்றபடி அல்ல. ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரை உறுதியை பற்றி பிடிங்கள். தேவனை நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது தேவன் சகலவற்றை மாற்றுவார். அவரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில தேவன் பலமான காரியத்தை செய்ய விரும்புகிறார். ஆனா உங்களுடைய பழைய சிந்தையோடு புதிய காரியத்தை தேவன் என்றைக்குமே எவருக்குமே கொடுக்க மாட்டார். ஆண்டவர் சொல்கிறார், change your heart, change your mind. எப்படி தேவனுடைய வார்த்தை நீங்கள் மாற்ற ஆயத்தமா இருக்கும் பொழுது அந்த பழைய சிந்தையெல்லாம் களைத்து போட்டு கிறிஸ்துவின் சிந்தையை நீங்கள் தரித்துக் கொள்ளும் பொழுது தேவனுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றுவார். அவரை மாத்திரம் நாம் உறுதியை பற்றி பிடிப்போம். இசப்பா, என்னுடைய பழைய விஷயத்தை நான் விட்டுறேன், பழைய சுபாவத்தை விட்டுறேன், அதெல்லாம் நான் மறந்துடுறேன், எனக்கு தெம்பு கொடுங்க ஆண்டவரே, இதை பற்றி பிடிக்க எனக்கு தெம்பு கொடுங்க ஆண்டவரே, எனக்கு புதிய விஷயத்தை செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு அபிஷேகத்தை கொடுங்க ஆண்டவரே, என் ஆவியை மாற்றுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்ய நம்ம ஆண்டவர் நோக்கி கேட்கும் பொழுது இப்பொழுதே அந்த அபிஷேகத்தினால் தேவன் நிறைத்தல்வார். வாழ்க்கையை தலைகீழாக புதுசா மாறும். வித்தியாசமான காரியங்கள், மேன்மையான காரியங்கள், பலமான காரியங்கள், விசேஷ காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையில செய்து கொடுப்பார். மகிமையான காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையில செய்து கொடுப்பார்.
நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத காரியங்கள். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்மை நேசிக்கிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண்கள் பார்க்கலையா, காதுகள் கேட்கலையா, அது இருதயத்துல கூட இல்லையாம். அத்தனை பெரிய காரியத்தை தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கார். அப்போ நீங்கள் அதை விசுவாசிக்கும் பொழுது சுலபமாய் உங்களால் அதை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய வாழ்க்கையில கொடுப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நமக்கு மகிமையான காரியத்தை கொடுப்பார், நமக்கு பலமான காரியத்தை கொடுத்து விசேஷமா நம்ம நடத்துவார். நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம குறைவுபட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் இப்பொழுதே நமக்கு மேன்மையான காரியத்தை கொடுக்க போதுமானவரா இருக்கார். ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கை தலைகீழ மாற்றுங்க ஆண்டவரே, விசேஷ காரியத்தை கொடுக்க நம்ம அவரை நோக்கி கேட்கலாம். ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் பலமான காரியத்தை வாழ்க்கையில செய்வார். ஆண்டவரே நான் ஒப்பு கொடுக்கிறேன், இந்த புதிய காரியத்தை என் வாழ்க்கையில செய்யுங்க, எனக்கு அதிசயம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்கன்னு ஒரு வசனம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். வாங்க ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நிரந்தரமான இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலமான காரியத்தை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய அபிஷேகம் இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் பெரிய பெரிய காரியத்தை எங்க வாழ்க்கையில செய்து கொடுக்க போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜனங்கள் தங்களுடைய பழைய காரியத்தை விட்டு விட்டு புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ள அவர்கள் ஆயத்தமா இருக்கிறார்கள் ஆண்டவரே. அநேக ஜனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நானும் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்ப அந்த ஜனங்களுடைய பழைய வாழ்க்கையை போல அல்ல ஆண்டவரே, அவர்களுக்கு புதிய விஷயத்தை கொடுங்க, புதிய ஆசீர்வாதத்தையும் புதிய வாழ்க்கையும் கொடுங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் அவர்கள் களைத்து போட்டு புதிய காரியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், வளமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், நிரந்தரமான இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பழைய காரியத்தை எல்லாம் களைத்து போட்டு புதிதான காரியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி செய்வீராக ராஜாவே. புதிய காரியத்தை செய்யுங்க. அபிஷேகநாதனை புதிய காரியத்தை செய்யுங்க. ஆளுகை நிறைந்தவரே புதிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. பழைய காரியங்கள் வேண்டாம், புதிய காரியத்தை செய்து கொடுங்க ஆண்டவரே. விசேஷமான காரியத்தை செய்து கொடுங்க ஆண்டவரே. வித்தியாசமான காரியத்தை செய்து கொடுங்க ஆண்டவரே. தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், வல்லமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், அபிஷேகநாதனே உமக்கு ஸ்தோத்திரம், ஆளுகை நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. புதிய காரியத்தை நீர் வாழ்க்கையில செய்து கொடுக்க போறமைக்காக நன்றி. விசேஷ காரியத்தை வாழ்க்கையில செய்து கொடுக்க போறமைக்காக நன்றி. நீ பழையவைகள் இல்ல, எல்லாம் புதிதாக விட்டது ஆண்டவரே. புதிய காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. அப்பா ஜனங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, சர்வத்தையும் செய்து கொடுங்க ஆண்டவரே. அப்பா நீர் செய்ய போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன், ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.